இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இருட்டுக்கடை திருநெல்வேலி அல்வாவை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு
இதுக்கு இந்த மாதிரி ஒரு முழு கோதுமையை கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம்.
இந்த
திருநெல்வேலி அல்வாவை ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிட முடியாது. ஸோ அதனால நான் சொல்கிற அளவுகளோட அப்படியே செஞ்சு பாருங்க.
இந்த கோதுமையிலேருந்து
கோதுமையிலேருந்து ரெண்டு வாட்டி பால் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. மறுபடியும் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதையும் மறுபடியும் வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பால் இருக்கணும்.
இந்த பால் வந்து
தண்ணியாக இருக்கணுமே தவிர கெட்டியாக இருக்கக்கூடாது. அதனால இன்னுமே ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்து
சேர்த்துட்டு ஒரு பக்கம் வச்சுடுங்க. இப்போ கடாய் அடுப்பில் சூடு பண்ணிட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கிண்டிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகி கேரமலைஸ் ஆகிடும். இப்போ வந்து அந்த கோதுமை பால் வந்து சேர்த்துட்டு கிண்டிட்டே இருங்க. அது வந்து கெட்டியாகும் அந்த சுகர் வந்துட்டு, பயப்பட வேண்டாம்.
நான் இன்னுமே ஒரு
ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். மொத்தம் மூணு கப் அளவுக்கு நம்ம சுகர் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறையோ சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்ச நேரம் கிண்டிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த அல்வா வந்து நல்லா டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அப்போ வந்து முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டே இருங்க.
நான் வந்து
கால் லிட்டர் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான பிறகு நீங்க வந்து நெய் வந்து சேர்த்துட்டு கிண்டிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து கடாயில ஒட்டாத வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிடலாம்.
இப்போ பாருங்க.
பாருங்க, அந்த அல்வாவுடைய பதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர்ஃபுல்லா அப்படியே அந்த இருட்டு கடை அல்வா தான். ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம்.
நம்ம.
கோதுமையிலேருந்து பால் எடுத்தோம்ல, அது வந்து அடுத்த நாள் புளிக்க வச்சு செய்வாங்க. ஸோ லைட்டாக அந்த புளிப்பு சுவை வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி செய்யல. அந்த புளிப்பு சுவையை வந்து பாப்பாங்களுக்கு பிடிக்கல. ஸோ அதனால நான் இப்படி செஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.